நான் தான் உங்களுடைய பிரதமர் பாப்பா. இன்னைக்கு பார்க்க போகிறது நம்ம வந்து சமையல் விளையாட்டு பொருள். அது என்ன விளையாட்டு பொருள்?
என்னது? விளையாட்டு பொருளா?
ஆ, விளையாட்டு பொருள்.
விளையாட்டு பொருள்.
இது என்ன எழுதியிருக்கு? Water balls.
Water absorb bullets, water absorbing bullets. ஓகேவா?
புல்லட்ஸ்னா
புல்லட்ஸ்னால் அது ஒரு பால் மாதிரி இருக்கும். இதை கட் பண்ணி இது உள்ளே போடு. கட் பண்ணி வச்சுட்டேன், நீயே போடு.
கட் பண்ணி வச்சுட்டுனா அதுக்கு ஒரு
ஆ, ஒரு பவுல் எடுத்துக்கோ.
பவுல் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் ஒரு குடம் தண்ணி ஊற்றிக்கணும்.
ம் குடம் தண்ணி ஊற்றிக்கணும். ம் நெக்ஸ்ட்டு.
அதில் ஃபுல்லாகவே வாட்டர் பால் போட்டு
ஃபுல்லாகவே வேணாம், ஒரு ரெண்டு மூணு மட்டும் போடலாமா? ஆ, ஓச்சோ, ஏய் ஓ சீட்டிங்ப்பா சீட்டிங்ப்பா.
நான் மட்டும் போட்டு
சரிப்பா, இவ்வளோ வாட்டர் பால்ஸ் போட்டாச்சு. இது எவ்வளோ நேரமாக இருக்கணும்?
ரொம்ப நேரம்
எவ்வளோ நேரம்?
ரொம்ப நேரம், ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகுமா? ஆ,
ரொம்ப நேரம் ஆகும்.
என்ன ரொம்ப நேரம் ஆகுன்னு கத்துற?
தண்டை கட்டி சட்டா.
தொண்டை கட்டிச்சா? சரி சொல்லு.
ம்
ம் இப்போது வாட்டர் பால்ஸ் வந்து தண்ணிக்குள்ளே போட்டோமா?
ம் பாருங்க,
பாருங்க, உடனே உப்புற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க
இவ்வளோ பெருசாயிடுச்சு.
எவ்வளோ பெருசாயிடுச்சு. காட்டு. பால் மாதிரியே இல்லையே,
ஆ, குட்டி தான் இருக்கும்.
குட்டி பாலா இது?
ஆமா,
காட்டு. ஆமாம் பட்டு, கோலி குண்டு மாதிரி இருக்குது.
கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடும்.
அப்போ வாட்டர் கோலி குண்டுன்னு வச்சுருக்கலாம் அது பேர். என்ன?
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் வாட்டர் இது பால் தானே ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை, வாட்டர் கோலி குண்டு தானே. சரி, கீழே ஊற்றக்கூடாது. இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை என்ன பண்ணோம், தண்ணியெல்லாம் எடுத்துட்டு, இந்தா தண்ணியெல்லாம் எடுத்துரு.
அடிக்கடி தேவை.
வடிகட்டி தேவையில்லை. ஏ ஆ, இப்படி ஊற்றணும், இப்படி ஊற்றணும், இப்படி ஊற்றுனா தண்ணியெல்லாம் போயிடும். இப்போ இதை வச்சு விளையாடலாம். எப்படி விளையாடுறது? இந்த தூக்கி போட்டு விளையாடு.
ஆ, அது அப்படியே ஒரு இதில் போட்டுக்கணும், ஒரு பாக்ஸ்குள்ள.
எதுவில்? ஆ, ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு டைட்டாக மூடி வச்சுட்டு அது தேவைப்படும் போது எடுத்து எடுத்து விளையாடலாம். இதை வச்சு நம்ம விளையாட போகிற.
அம்மா, துப்பாக்கியில் போட்டு போட்டு விளையாடலாமா?
ஆ,
அது
துப்பாக்கியில் போட்டு புல்லட்டாக யூஸ் பண்ணிப்பியா?
ஆமாம், புல்லட் தான் இது.
அப்படியா?
தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிச்சு.
சரி சரி சரி, ஓகே.
ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பில் பட்டனை ஆன் பண்ணுங்கள். பாய்.
பில் பட்டன் என்ன பண்ணணும்?
அழுத்துங்க.
ஆ, பாய்.
பாய் பாய்.